அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி வழிபாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நமது சேனலில் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த வழிபாடுகளும் மிக எளிமையான முறையில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து வழிகாட்டிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதத்தின் அற்புதமான ஒரு நாள் கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள். இந்த வழிபாடு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு அறிவிப்பு. விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடுத்த மாதம் ஏழாம் தேதி. அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்போகிறோம். ஸ்ரீ தோரண கணபதி வழிபாடு. எல்லா விதமான பண நெருக்கடிகளையும் தீர்க்கும் இந்த அற்புதமான தோரண கணபதியின் அருளை எவ்வாறு பெற வேண்டும், எளிமையான முறையில் வீட்டில் எப்படி பூஜை செய்யணுங்கிறத அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து பதினோரு பாடங்களாக சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் மூன்று அற்புதமான தோரண கணபதி பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப் போகின்றேன். இந்த தோரண கணபதி வகுப்பில் சேரக்கூடியவர்களுக்காக சிறப்பு யாக பூஜை விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யப் போகின்றேன். விருப்பமுள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு சேவை கட்டணம் செலுத்தி பதிவு செய்து கொள்ளுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா என்ன? ஜெயந்தி அப்படின்னா பிறந்த நாள், கிருஷ்ண பகவான் அவதரித்த ஒரு நாள். கோகுல ஆஷ்டமி அப்படின்னா என்ன? கிருஷ்ணர் பிறந்த அந்த அற்புதமான திதி, அதை தான் கோகுல அஷ்டமி. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமியை கோகுல அஷ்டமி அப்படிம்பாங்க. அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் தான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தார். மகாவிஷ்ணுவின் தசமகா அவதாரங்களில் இந்த கிருஷ்ண அவதாரம் என்பது ரொம்ப அற்புதமான ஒரு அவதாரம். கிருஷ்ணர் அப்படின்னா என்னங்க? ஆனந்தம்ங்க. கிருஷ்ணர் அப்படின்னா மகிழ்ச்சிங்க. கிருஷ்ணர் அப்படின்னாவே இன்பம். கிருஷ்ணருங்கிற அந்த வார்த்தைக்கே இதுதான் அர்த்தம். கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு இந்த உலக மக்கள் அத்துணை பேரும் ஆனந்தமாக ஆடி பாடி மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அவதாரத்தையே எடுத்திருக்கார். அப்பேற்பட்ட இந்த கிருஷ்ண அவதாரனால தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த பூஜையை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விரதமிருந்து மேற்கொள்ளுங்கள். விரதத்தை மேற்கொண்டு பூஜையை செய்ய வேண்டும். குழந்தைகளுடைய நலனுக்காக, குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக கிருஷ்ண ஜெயந்தி பூஜை பண்ணுறவங்க நீங்கள் விரதமிருந்து செய்தாலும் சரி, அல்லது பூஜை மட்டும் செய்தால் கூட போதுமானது. ஆனால் குழந்தை பாக்கியத்துக்காக செய்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு கிருஷ்ணருடைய படம் இருந்தால் போதுமானது. கிருஷ்ணர் சிலை இருந்தாலும் அதை வைத்து பண்ணலாம். ரெண்டுமே இல்லையா, உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தாலும் அதை வைத்து இந்த பூஜை பண்ணலாம். சாலகிராமக்கள் அல்லது பெருமாள் சிலைகள் அல்லது பெருமாள் படம் எது இருந்தாலும் சரி, அதை வைத்து இந்த பூஜையை மிக எளிமையாக செய்யலாம். இந்த பூஜையை இந்த ஆண்டு எப்போ செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அதில் சில கேள்விகள் பல பேர் தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. அதனால் அதை உங்களுக்கு மிக தெளிவாக உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுறேன், நீங்கள் அதை குறிச்சிக்கோங்க. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பத்து திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி நாளாக வருகின்றது. ஏனென்றால் அன்று காலை ஒன்பது பதிமூணுக்கு அஷ்டமி திதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு முப்பது வரை அஷ்டமி திதி இருக்கின்றது. ஆக கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்கிறவங்க இருபத்தி ஆறாம் தேதி மாலை வழிபாடு செய்யலாம். இதை கோகுலாஷ்டமி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன் இந்த கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்திங்கிற வார்த்தை இரண்டு வார்த்தையும் மாறி மாறி சொல்கிறோம் அப்படின்னா, அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரம் இணைந்த நாளில் தான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தார். எல்லா வருடமும் இந்த அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் ஒரே நாளில் வராது. ஒரு சில நான் வருடங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதனால் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதியை கோகுல அஷ்டமி அப்படின்னும், ரோகிணி நட்சத்திரத்தை கிருஷ்ண ஜெயந்தி நாளாகவும் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்ய நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரோகிணி நட்சத்திர நாளில் தான் கிருஷ்ண ஜெயந்தி பூஜைகள் சிறப்பு வழிபாடுகள்லாம் செய்வாங்க. ஆக இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை செஞ்சாலும் அது கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி பூஜை செய்த முழு பலனை பெற்றுத்தரும். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள்ள நீங்கள் இந்த கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை செய்யலாம். அல்லது இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பதுக்குள்ள இந்த அற்புதமான வழிபாட்டை செய்யலாம். அடுத்ததாக இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஏழு முப்பதுக்குள்ள. ஆக மூன்று நேரங்கள் கொடுத்துருக்கேன். இந்த மூன்று நேரங்களில் உங்கள் வசதிக்கு எப்போ நீங்கள் செய்கிறீங்களோ தாராளமாக செய்து கொள்ளலாம். இப்போது நேரம் சொல்லியாச்சு. இருபத்தி ஆறாம் தேதி விரதமிருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்று காலை விரதத்தை தொடங்கி மாலை பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். இருபத்தி ஏழாம் தேதி காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை விரதத்தை தொடங்கி நீங்கள் பூஜையை காலையில் செஞ்சுட்டு விரதத்தை மாலை நேரத்தில் முடித்து கொள்ளுங்கள். மாலை பூஜை செய்கிறவங்க மாலை பூஜை செய்து விரதத்தை முடிச்சுக்கோங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செய்தால் உடனே நல்ல பலன் கிடைக்கும். சரி, இப்போ பூஜை எப்படி செய்யணுங்கிறத சொல்லிடலாம். பூஜை செய்வதற்கு தேவையான மலர்களை வாங்கி வச்சுக்கோங்க. துளசி, வேறு எந்த வாசனை மலர்கள் இருந்தாலும் சரி வாங்கி தயார் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மிகவும் பிடித்த வெண்ணெய் வைக்கலாம், தயிர் வைக்கலாம், பால் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், இனிப்பு பலகாரங்கள், முறுக்கு, சீடை, கலவை சாதங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியங்களாக வருகின்றது. குறிப்பாக இனிப்பு பலகாரங்கள் வாங்கி வைங்க. விதவிதமான இனிப்பு பலகாரங்கள் உங்களால் வசதி இருந்தால் மிக சிறப்பாக நெய்வேத்தியம் வைங்க. வசதி இல்லை அல்லது நேரமின்மை காரணமாக ஒரு டம்ளர் பால், கொஞ்சமாக வெண்ணெய் வச்சா கூட நிச்சயமாக கிருஷ்ண பரமாத்மா மனமகிழ்ந்து ஏற்றுக்கொள்வார். எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்டினுடைய நிலைவாசலிருந்து பூஜை நடக்கிற இடம் வரைக்கும் கிருஷ்ணர் பாதம் வரைய வேண்டும். குறிப்பாக சொல்கிறேன், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சி வழிபாடு செய்யணும். மற்றவர்கள் கிருஷ்ண பாதம் வரைஞ்சி வழிபாடு செய்யலாம், அல்லது பாதம் வரையாமல் வழிபாடு மட்டும் செய்கிறதா இருந்தாலும் செய்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் ஏற்கனவே பிள்ளைகள் இருந்தாங்க, குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு கிருஷ்ணராகவும் ராதையாகவும் வேடமிட்டு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, இவ்வளோ அற்புதமான குழந்தை செல்வத்தை கொடுத்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு இந்த பூஜையில் அமர வைக்கலாம். பாதம் வரைஞ்சாச்சு, நெய்வேத்தியம் வைத்தாச்சு, தீபம் ஏற்றியாச்சு. கிருஷ்ண பரமாத்மாவோட சிலை, பெருமாள் சிலை, சாலகிராம், இதுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அன்று நெய் அபிஷேகம் செய்யுங்கள். அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பூஜை நேரத்தில் நெய் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்கள். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உண்டான மந்திரங்கள், போற்றிகள், இதில் உங்களுக்கு எது தெரியுமோ அதை வாய்விட்டு சொல்லி மிக சிறப்பாக இந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஜெயந்தி விழாவை கொண்டாடுங்கள். உங்களுக்கு வேறு எந்த மந்திரங்களும் தெரியலனா ஓம் கோகுல கண்ணனே போற்றி, ஓம் முகுந்தா போற்றி, ஓம் கிருஷ்ணா போற்றி அப்படின்னு எந்த நாமத்தை வேணால் நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நீங்கள் உச்சரிக்கலாம் ஒரு நூற்றி எட்டு முறை. இன்னொரு அற்புதமான மந்திரம் உண்டு. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். உங்களால் எதை செய்ய முடியுமோ, எந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி கிருஷ்ண ஜெயந்தி விழாவை மிக சிறப்பாக கொண்டாடுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் அன்னதானம் செஞ்சீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவின் பரிபூர்ணமான அருள் முழுமையாக கிடைக்கும். முடிந்தால் அன்று அன்னதானம் செய்யுங்கள். பூஜையெல்லாம் சிறப்பாக செஞ்சு தூப தீபெல்லாம் காட்டி கிருஷ்ண ஜெயந்தி நல்லா சிறப்பாக கொண்டாடிட்டு இந்த பாதத்தை, பாதம் வரைஞ்சி பூஜை பண்ணுறீங்களா, அந்த பாதத்தை எப்போ கலைக்கணும்னா மறுநாள் காலையில் தான் பாதத்தை கலைக்கணும். அந்த பாதம் இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அந்த நெய்வேத்தியங்களை எடுத்துக்கலாம், அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுங்க, நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
அற்புதமான இந்த பூஜையை செய்து அனைவரும் கிருஷ்ணனின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் கிடைத்தால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், கணவன் மனைவிக்குள் ஒரு புரிதல் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். நான் இந்த ஆடியோவின் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, கிருஷ்ணர் என்று சொன்னாலே ஆனந்தம், கிருஷ்ணர் என்று சொன்னாலே மகிழ்ச்சி. அதனால் இந்த வழிபாடு செய்யக்கூடிய வீட்டில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, நவராத்திரி வரப்போகுது. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வருடம் நவராத்திரிக்கு ஒன்பது நாட்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை வச்சு திருவிளக்கு பூஜை மிக சிறப்பாக செய்ய போகிறோம். இந்த பூஜை எப்படி செய்யணுங்கிறத வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரத்துக்காக நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியிருக்கின்றேன். இந்த குழுவுக்கு சிறிய சேவை கட்டணம் உண்டு. இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல மகாலய அமாவாசை காசியில் நடக்கும் மோட்ச சாந்தி பூஜைக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.